இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், ராகு, சூரியன் மற்றும் செவ்வாய், சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், மகரத்தில் கேது, கும்பத்தில் வக்கிரசனி. வடக்கு ராசியோடு செவ்வாய், சூரியன், சந்திரன், ராகு தொடர்படுகின்றனர். கிழக்கு ராசியோடு புதன் மற்றும் சுக்கிரனும், தெற்கு ராசியோடு கேதுவும், மேற்கு ராசியோடு சனி மற்றும் குருவும் தொடர்படுகின்றனர். இது ஒரு ஆண் ஜாதகம். ஆணுக்கு ஜீவகாரகனாக குருவை எடுக்கின்றோம். பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான நடவடிக்கைகளுக்காக தனது துணிச்சலான செயல்களை வெளிப்படுத்தினார் இவர் என்று சொல்லலாம். தேசபக்தி கொண்ட ஒரு நபர் தனது பிறப்பை இதற்காகவே அர்ப்பணித்தார். அவர்தான் சந்திரசேகர ஆசாத். இங்கு ஜீவகாரகன் குருவிற்கு அடுத்து துணிச்சலுக்கு காரகனான செவ்வாய் பிளஸ் அரச ராஜ்யகாரகனான சூரியன் பிளஸ் மாயை கிரகமான ராகு பிளஸ் மனோகாரகன் சந்திரன் ஆகியவை அடுத்தடுத்தென சேர்ந்திருக்கின்றன. குருவோடு வக்கிரசனி திரிகோண ரீதியாக தொடர்படுகின்றார். அதே நேரம் தொழில்காரகன் சனி செவ்வாய் பிளஸ் சூரியன் பிளஸ் ராகு பிளஸ் சந்திரன் ஆகிய சேர்க்கையோடும் தொடர்படுகின்றார். சனி தொடர்படுகின்றார். அதாவது தொழிற்காரகன் சனி செவ்வாய் பிளஸ் சூரியன் பிளஸ் ராகு பிளஸ் சந்திரன் ஆகிய சேர்க்கையோடு தொடர்படுகின்றார். இவரின் தொழில் இந்த கிரகங்களோடு தொடர்படுகின்றது. அதோடு சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளோடும், அதாவது அந்த தொழிலோடு சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளையும் இந்த கிரகங்கள் வெளிப்படுத்துகின்றன. இந்த பிறவி புரட்சிகர நடவடிக்கைகளுக்கானது. அவர் ஆங்கிலேயர்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கினார் மற்றும் வன்முறை நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். கொலை குற்றச்சாட்டின் பேரில் அவர் அண்டர் கிரவுண்டில் இருந்தபோது இந்த சேர்க்கையானது அவரை மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் அதே நேரம் அந்த கொலை குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொள்ளக்கூடியதாகவும் ஆக்கியது. சுதந்திர போராட்டம் தோன்றும் வரை அவரை மீண்டும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கேதுவும் சனியை நெருங்குகிறது. அவரது கர்மாவும் அதையே குறிக்கிறது. கேதுவும் சனியை நெருங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து காலப்பகுதியில் கோச்சார ராகு சந்திரன், ராகு, சூரியன் மற்றும் செவ்வாய் மீது பயணிக்கும் போது துணிச்சலான திருட்டு போக்குகள் இருந்தன. அதே நேரம் இந்த சேர்க்கை குருவிற்கு அடுத்த வீட்டில், அதாவது இரண்டில் அமைந்துள்ளன. இந்த சேர்க்கையில் உள்ள அனைவரையும் கோச்சார சனி பார்க்கின்றார். அதே நேரம் கோச்சார குருவை கோச்சார சனி பார்க்கின்றார். கோச்சார சனி ஜாதகத்தில் உள்ள சனியோடு தொடர்படுகின்றார். இது கொள்ளை அடிப்பதற்கு வழிவகுக்கின்ற அமைப்பாகும். இதே போன்ற சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கில் அவர் ஒரு கிராமத்தில் ஒரு தொழிற்சாலை உரிமையாளரை சோதனை செய்தார். இவை அனைத்தும் அவரது தேசபக்தி இயக்கத்துக்கு பணம் குவிப்பதற்காகவே. சந்திரசேகர் ஐம்பதுக்கு மேற்பட்ட இராணுவ வீரர்களால் சூழப்பட்டு தேசபக்தி, அதாவது தேசபக்தி மிக்க வீரன் என்பதனால் அவர்களிடம் சரணடையக்கூடாது என்ற நோக்கத்தில் அவர் தன்னைத்தானே சுட்டு கொண்டார் என்பது அனைவரும் அறிந்ததே. கோச்சார குரு பிறந்த ஜாதகத்தில் உள்ள குரு மீது பயணம். கோச்சார செவ்வாய் அடுத்திருக்கின்றார். இங்கு கோச்சார செவ்வாயும் ஜாதகத்தில் உள்ள சந்திரன், ராகு, சூரியன் மற்றும் செவ்வாய் மீது பயணம் செய்கின்றார். கோச்சார குருவோடு மனதுக்கு காரகனான சந்திரனும் சேர்ந்திருக்கின்றார். இங்கு கோச்சார அமைப்பிலும் ஜாதகத்திலும் ஜாதகரை குறிக்கும் ஜீவகாரகனான குரு ஆயுதமேந்திய இராணுவத்தால் தடுக்கப்படுகின்றார் என்பதை இது காட்டுகின்றது. ஆனால் குரு வக்கிரமானதால் இவர் எஸ்கேப் ஆகின்றார். அதாவது ஜாதகராகிய குரு வக்கிரமாக இருக்கின்றபடியினால் எஸ்கேப் ஆகின்றார், அவர்களிடமிருந்து தப்பிக்கின்றார். இங்கு சூரியனும் புதனும் அரசாங்கத்தை குறிக்கும் அதிகாரம் மற்றும் புத்திசாலித்தன கிரகங்கள் கும்பத்தில் உள்ள சனியால் தடுக்கப்படுகின்றன. கோச்சார ராகு, அதாவது சனியால் தடுக்கப்படுகிறது. யாராக? சூரியன் மற்றும் புதன். கோச்சார ராகு ஜாதகத்தில் உள்ள ராகுவோடு தொடர்படுகின்ற அதே நேரம் சந்திரன், சூரியன் மற்றும் செவ்வாயோடும் தொடர்படுகின்றார். ஜீவகாரக குருவின் சரீரம், புத்தி மற்றும் ஆத்மா ஆழமற்றதாக செல்கின்றது. கோச்சார கேது பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கேதுவோடு தொடர்படுகின்றார். சனி வக்கிர நிலையில் பின் ராசியான மகரத்தோடு தொடர்படுகின்றார். கோச்சார கேது ஜாதகத்தில் உள்ள சனியை பிடிக்க காத்திருக்கின்றார். சனியும் அரசாங்கத்தால் தடுக்கப்படுகின்றார். அதிகாரத்தை குறிக்கும் சூரியன் மற்றும் புத்திசாலித்தனத்தை குறிக்கும் புதனால் தடுக்கப்படுகின்றார். இரண்டு அமைப்பிலும் குருவோடு கேது தொடர்படுகின்றார். கேது, அதாவது கேது பார்த்திங்கன்னா புல்லட்ஸை குறிப்பிடுகின்றது. அதனால் தன்னை தானே சுட்டு தனது உயிரை மாய்த்தார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் கேது மற்றும் குரு, தனுசில் புதன், மகரத்தில் சுக்கிரன், சூரியன், சனி மற்றும் ராகு, மீனத்தில் சந்திரன்.
யுத்தம் என்று வரும்போது பொதுவாக சனி மற்றும் ராகு சேர்க்கை காணப்படுமாயின் இனங்கள் மதங்களுக்கிடையில் அடிப்படைவாத தத்துவங்கள் மற்றும் சித்தாந்தங்களை கொண்ட குழுக்கள் ஒன்றிணைக்கிறது என்று சொல்லலாம். அதாவது சனி மற்றும் ராகு சேர்க்கை இருக்குமாக இருந்தால் அந்த சேர்க்கை என்ன நடக்குது என்றால் மதங்களுக்கு இடையில் இனங்களுக்கு இடையில் அடிப்படைவாத தத்துவங்கள் கொள்கைகள் கொண்ட ஒரு சித்தாந்த, அதாவது அந்த குழுக்களை ஒன்றிணைக்கிறது என்று சொல்லலாம். நீங்களே பா உங்களுக்கே தெரிந்திருக்கும் சில தீவிரவாத அமைப்புகளை பார்த்திருப்பீங்க. அவர்கள் ஒவ்வொரு பேர்கள் இருக்கும் இல்லையா, முஸ்லீம்களோடு சம்மந்தப்பட்டிருக்கும், சில சில இனங்களோடு சம்மந்தப்பட்டிருக்கும், சில மதங்களோடு சம்மந்தப்பட்டிருக்கும். இந்த மாதிரியான அடிப்படைவாத தத்துவங்களை கொண்ட தீவிரவாத குழுக்களை ஒன்றிணைக்கிறது என்று சொல்லலாம். கடந்த சில தசாப்தங்களில் இடம்பெற்ற இனச்சண்டைகள் இன்று போல் ஆபாசமாக நடந்ததில்லை. அந்த காலத்தில் நடந்த இனச்சண்டைகளை பார்த்தீர்களே, ஆனால் இப்போது நடக்கின்ற இனச்சண்டைகள் போல இருந்ததில்லை, ஆபாசமாக இருந்ததில்லை. இந்த ஜாதகத்தில் சனி மற்றும் ராகு சேர்க்கை மகரத்தில் ஆறு டிகிரியில் சூரியனின் நட்சத்திர சாரத்தில் இடம்பெறுகிறது. சனி மற்றும் ராகு தங்கள் பரம எதிரியின் நட்சத்திர சாரத்தில் இருக்கின்றார்கள். சூரியன் ராகு மற்றும் சனியால் பாதிக்கப்படுகிறது. இரண்டும் மிகவும் தீங்கு விளைவிக்கும் கிரகங்கள். சனி நான்கு டிகிரி மற்றும் ராகு நான்கு டிகிரி என இணைந்துள்ளனர். அதாவது மிகவும் நெருக்கமாக இணைந்து சனி பலவீனமாகின்றார். அதே போன்று சூரியனும் ஆறு டிகிரி என ரா இருவருமே ராகுவின் பிடியில் இருக்கின்றனர். ராகுவோடு முழுக்க நெருங்கிவிட்டனர். அப்போ இரண்டு டிகிரி வித்தியாசத்தில் சூரியன் இருக்கின்றார். இதனால் சனி மற்றும் சூரியன் முழுக்க ராகுவிடம் சிக்கிக் கொள்கிறது சிக்கிக்கொண்டது. இதனால் சனி மற்றும் சூரியன் முழுக்க ராகுவிடம் சிக்கிக்கொண்டது. இருவரும் செயலற்றவர்களானார்கள். இந்த அமைப்பு உலகின் சக்திகளை சிக்கலான முடிச்சாக கட்டிப்போடும் ஒரு அமைப்பு. குருவும் இங்கு உச்சமாக இருந்தாலும் இங்கு மற்றொரு நிழல் கிரகமான கேதுவோடு இணைந்திருக்கின்றது. சந்திரன் குரு மற்றும் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். ரெண்டாயிரம் மே இருபத்தி எட்டில் மேசத்தில் குரு மற்றும் சனி இருக்கும்போது அரசியலில் திருப்புமுனைகள் முன்னேற்றங்கள் ஏற்படத் தொடங்குகின்றன. கலாச்சார, வரலாற்று மற்றும் அரசியலில் ஒரு திருப்புமுனை ஏற்படுகின்றது. சனி மற்றும் குருவின் இயக்கங்கள், குறிப்பாக அவற்றின் சேர்க்கைகள் மற்றும் நேரெதிர் தொடர்புகள் உலகில் முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளுடன் எப்போதும் ஒத்துப்போகின்றன என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உலகில் பல இடங்களிலே பெரும் விளைவுகள் ஏற்படுகின்றன.
பெரிய அரசியல் மாற்றங்கள் ஏற்படுகின்றன. லக்னத்திலிருந்து ஆறு, எட்டு மற்றும் பத்தில் இருந்தால் இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்வுகள் ஏற்படுகின்றன. சனி மற்றும் ராகுவின் சேர்க்கையால் அதனால் ஏற்படும் தாக்கத்தால் அரசியல் தலைவர்கள் வெறி கொண்டு போர் மூலம் அழிவை ஏற்படுத்துகின்றார்கள் என்று சொல்லலாம்.